இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு திருமண வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான, ஆனா அதே சமயம் பலரால சரியா புரிஞ்சுக்கப்படாத ஒரு விஷயம். அதுதான் கணவன் மனைவிக்கு இடையேயான நெருக்கம். இஸ்லாம் இதை வெறும் ஒரு உடல் ரீதியான தேவையா மட்டும் பாக்குதா, இல்ல அதுக்கு மேல இதுக்கு ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா? வாங்க, இத பத்தி நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சரி, நம்ம பேச்சை இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாமா? திருமண நெருக்கம்னா என்ன? அது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும்தானா, இல்லை இதுக்குள்ள ஏதாச்சும் ஆன்மீக பரிமாணம் ஒளிஞ்சிருக்கா? வாங்க, இஸ்லாத்தோட பார்வையில இதுக்கான விடையை தேடுவோம். இங்கதான் இஸ்லாம் ஒரு ஆச்சரியமான, ரொம்பவே அழகான ஒரு கோணத்தை நமக்கு காட்டுது. திருமண உறவுல கணவன் மனைவிக்கு இடையான நெருக்கத்தை அது இபாதத் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒரு வணக்கம். ஆமாங்க, சரியான நோக்கத்தோட சரியான முறையில செய்யப்படும் பொழுது இந்த செயலும் இறைவனுக்கு செய்யற ஒரு வணக்கமா மாறுது. அப்போ இது வெறும் உடல் தேவையை பூர்த்தி செய்யறது மட்டும் இல்ல, அது ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவம். அப்போ ஒரு சாதாரண செயல் எப்படி ஒரு வணக்கமா மாறுது? கண்டிப்பா அதோட நோக்கத்தை வச்சுதான். திருமண உறவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் இதுக்கு மூணு முக்கியமான புனிதமான நோக்கங்களை சொல்லுது. இந்த நோக்கங்கள் தான் இந்த உறவுக்கு ஒரு தெய்வீகமான அர்த்தத்தை கொடுக்குது. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
முதல் நோக்கம், கணவன் மனைவி ரெண்டு பேருமே தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட வழியில தங்களோட இயல்பான ஆசைகளை பூர்த்தி செஞ்சுக்கணும். இதன் மூலமா தவறான வழிகள்ல போகாம தங்களை பாதுகாத்துக்கிறாங்க. ரெண்டாவது, நல்ல இறைபக்தியுள்ள ஒரு சந்ததியை உருவாக்குறது. மூணாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரெண்டு பேருக்கும் இடையில அன்பை வளர்த்து ஒரு ஆழமான மன அமைதியை, அதாவது இஸ்லாம் சொல்ற சகீனாவை ஏற்படுத்துறது.
சரி, இந்த வணக்கத்தை இன்னும் அழகா, இன்னும் அர்த்தமுள்ளதா மாத்துறதுக்கு இஸ்லாம் சில ஒழுக்க முறைகளை, அதாவது அதப் அப்படின்னு சொல்லக்கூடிய சில வழிகாட்டுதல்களை நமக்கு கத்துக் கொடுக்குது. இதெல்லாம் வெறும் கட்டாய விதிகள் கிடையாது. ஆனா இந்த அனுபவத்தை ரொம்ப மரியாதையோட, அன்போட, ஒரு ஆன்மீக உணர்வோட அணுகிறதுக்கான வழிகள். இதுல மூணு விஷயங்க ரொம்ப முக்கியம். ஒன்னு, முன் விளையாட்டு. இது மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, ரெண்டு பேரையும் அன்போட தயார்படுத்துது. ரெண்டாவது, இந்த உறவை தொடங்குறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட துவா செய்யறது, அதாவது பிரார்த்தனை செய்யறது. இது ஷைத்தானோட தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கேட்கவும் இறைவனோட அருளை பெறவும் உதவுது. மூணாவது, தனிமை. இந்த உறவோட புனிதம் கணவன் மனைவிக்குள்ள மட்டும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ரகசியம். இன்னொரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த உறவுல கிடைக்கிற திருப்தி ஒருத்தருக்கு மட்டும் உரியது இல்ல. அது ரெண்டு பேரோட பரஸ்பர உரிமை, அதே சமயம் கடமையும் கூட. ஒருத்தரோட தேவைய இன்னொருத்தர் புரிஞ்சு நிறைவேற்ற வேண்டியது இஸ்லாமிய போதனைகளோட ஒரு முக்கிய அங்கம்னே சொல்லலாம். இது இந்த உறவுல சமத்துவத்தை ரொம்ப அழகா வலியுறுத்துது. அன்புக்கும் உரிமைக்கும் இடம் இருக்கிற மாதிரி இந்த உறவுக்கும் சில தெய்வீக எல்லைகள் வகுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் வெறும் தடைகளா மட்டும் பார்க்காம ஆரோக்கியமான, ஆன்மீக ரீதியா தூய்மையான ஒரு உறவுக்கான பாதுகாப்பு வழிகாட்டுதல்களா பார்க்கறது ரொம்ப அவசியம்.
இந்த அட்டவணை அந்த எல்லைகளை ரொம்ப தெளிவா விளக்குது. பாருங்க, பெண்ணுறுப்பு வழியா ரெண்டு பேரும் விரும்புற எந்த நிலையில வேணும்னாலும் உறவு கொள்ளலாம். ஆனா ஆசனவாய் வழியான உறவு இஸ்லாத்துல கடுமையா தடை செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெண்களோட ஆரோக்கியத்தை கருத்துல கொண்டு மாதவிடாய் காலத்திலையும் பிரசவத்துக்கு பிறகான இரத்தப்போக்கு சமயத்திலையும் உறவு கொள்றது தவிர்க்கப்படணும். இந்த உறவோட அந்தரங்கம் எவ்வளவு முக்கியம்னு இந்த மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற விஷயங்கள் ஒரு அமானத், அதாவது நம்பி ஒப்படைக்கப்பட்ட ஒரு புனிதமான பொக்கிஷம் மாதிரி. அத வெளியில மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது அந்த நம்பிக்கைக்கு செய்யற துரோகம். அது மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய பாவமாவும் கருதப்படுது. இப்போ நாம பார்க்க போற விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இஸ்லாம் சொன்ன பல விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிற நவீன அறிவியலோட எப்படி கச்சிதமா பொருந்தி போகுதுன்னு பார்க்க போறோம். குறிப்பா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ஒற்றுமை ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. உதாரணத்துக்கு, மாதவிடாய் காலத்துல ஏன் உடலுறவு கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. இதுக்கு பின்னாடி ஒரு மத ரீதியான காரணம் மட்டும் இல்ல, ரொம்ப வலுவான ஒரு மருத்துவ காரணமும் இருக்கு. மருத்துவ ரீதியா பார்த்தோம்னா மாதவிடாய் நேரத்துல பெண்ணோட கருப்பவாய் கொஞ்சம் திறந்திருக்கும். இதனால கிருமி தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது பெண்ணுக்கு மட்டும் இல்ல, ஆணுக்கும் சிறுநீரக பாதையில நோய் தொற்றுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அப்ப பாருங்க, இஸ்லாம் வகுத்த இந்த தடை உண்மையில ரெண்டு பேரோட ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிற ஒரு கவசமா தான் இருக்கு.
ஒரு பக்கம் சில சமயங்கள்ல தடையை விதிச்சாலும், இன்னொரு பக்கம் ஆரோக்கியமான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவி வழக்கமா நெருக்கமா இருக்கிறத இஸ்லாம் ரொம்பவே ஊக்குவிக்குது. இதுக்கு பின்னாடியும் பல அறிவியல் நன்மைகள் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
இந்த சார்ட்டை பாருங்களேன். வாரத்துக்கு ஒன்னு அல்லது ரெண்டு முறை அன்பான உறவுல ஈடுபடுறது நம்ம உடம்புல இம்யூனோகுளோபுலின் ஏ, அதாவது ஐஜிஏன்ற நோய் எதிர்ப்பு சக்தியை முப்பது சதவீதம் வரைக்கும் அதிகரிக்குதாம். சளி, காய்ச்சல் மாதிரி நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க ரொம்பவே உதவுது. இது மட்டும் இல்லைங்க, நெருக்கமா இருக்கும்போது சுரக்கிற காதல் ஹார்மோன்னு சொல்ற ஆக்சிடாசின் மன அழுத்தத்தை குறைச்சு கணவன் மனைவிக்கு இடையான பிணைப்பை இன்னும் வலுவாக்குது. ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் வர்ற அபாயத்தை குறைக்குதுன்னும் ஆய்வுகள் சொல்லுது. கடைசியா, உறவுக்கு பிறகு குளிக்கிறது, அதாவது குசுல் செய்யறது, உடம்புல இருக்கிற சோர்வை நீக்கி நரம்பு மண்டலத்தை புத்துணர்ச்சியா மாத்துதுன்னு அறிவியல் சொல்லுது.
கடைசியா இந்த ஒரு மேற்கோளோட நம்ம பேச்சை நிறைவு செய்யலாம். இஸ்லாம் திருமண நெருக்கத்தை ஏதோ ஒரு தப்பான செயலாகவோ மறைக்க வேண்டிய விஷயமாகவோ பார்க்கல. அதுக்கு பதிலா அதை ஒரு கலையாகவும் கணவன் மனைவிக்கு இடையேயான அன்போட உச்சக்கட்டமாகவும் பாக்குது. ஆக இஸ்லாத்தோட பார்வையில இது வெறும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. இது ஒரு வணக்கம், இது ஒரு கலை, ரெண்டு ஆன்மாக்களை இணைக்கிற ஒரு ஆழமான அழகான பிணைப்பு.